பலஸ்தீனிய போராளிகளின் விளையாட்டுப் பொருட்களாக மாறிய மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள். வெஸ்ட் பேங்கினுடைய ஜெனின் பிரதேசத்தினை சுற்றி வளைத்து படைகளை குவித்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம். தாக்குதல் முறைகளையும் தந்திரங்களையும் மாற்றி தாக்குதல்களுடைய எண்ணிக்கையினையும் வீரியத்தையும் அதிகரித்த ஹிஸ்புல்லா இராணுவத்தினர். நண்பனின் இறுதி சடங்கிற்கு வருகை தரும் ரஷ்ய அதிபர். ஜபலியா பிரதேசத்தில் களமிறங்கிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு அதிகாரியினுடைய வாக்குமூலம். நான் இப்ராஹிம் ரைசியை தனிப்பட்ட முறையில் அறிவேன். அவர் எனக்கு மிகவும் நெருக்கமானவர். இப்போது நான் அவரை தனிப்பட்ட முறையில் இழந்துவிட்டேன். என்னுடைய நண்பனை நான் இழந்துவிட்டேன். அவர் தனது நாட்டை நேசித்த ஒரு உண்மையான தேசபக்தர். மேலும் நாங்கள் உண்மையான நண்பகத்தன்மை மிகுந்த ஒரு நண்பரை இழந்துவிட்டோம் என ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் ஈரானின் இடைக்கால ஜனாதிபதியிடம் தெரிவித்துள்ளார். அதே போன்று நாங்கள் ஒரு சிறந்த தலைவனையும் நண்பனையும் இழந்துவிட்டோம் என ரஷ்யாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் தெரிவித்துள்ளார். மேலும் மறைந்த ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்களுடைய இறுதிச் சடங்கில் ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் கலந்து கொள்வதற்கு ஈரானுக்கு விஜயம் செய்ய போவதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. அத்தோடு இன்றைய தினம் மறைந்த தலைவர் இப்ராஹிம் ரைசி அவர்களுடைய பூத உடலும் அவரோடு வீரமரணமடைந்த ஏனையவர்களுடைய பூத உடல்களும் ஈரானின் டர்பிஸ் நகரிலே ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டன. மேலும் இந்த இறுதி ஊர்வலத்தில் லட்சக்கணக்கான ஈரானிய மக்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். இவை தொடர்பான காணொலிகளும் புகைப்படங்களும் வெளியாகியுள்ளன. அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். அடுத்து இன்றைய தினம் ஈரானின் நிபுணர்களுடைய சபையின் புதிய தலைவராக அப்துல்லா முகமது அலி மொவாஹெத் கெர்மானி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இது ஈரானின் உச்ச தலைவரை நியமிப்பதற்கும் அவருடன் சம்பந்தப்பட்ட அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்வதற்கும் பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற அமைப்பாகும். எனவே ஈரான் ஜனாதிபதியின் மறைவை தொடர்ந்து எந்தவிதமான வேலை திட்டங்களும் நின்றுவிடவில்லை. ஈரான் ஜனாதிபதியின் மறைவை தொடர்ந்து எவ்வாறான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டுமோ அவை அனைத்தும் நன்றாகவே நடைபெற்று வருகின்றன. அத்தோடு ஈரானின் இடைக்கால ஜனாதிபதியாக முகமது மொக்பர் அவர்கள் பதவியேற்று அடுத்த கட்ட வேலை திட்டங்களையும் ஆரம்பித்துள்ளார். நேற்றைய தினம் ஈரானின் அமைச்சரவை கூட்டமும் நடைபெற்றுள்ளது. அதே நேரம் தற்போது இடைக்கால ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கக்கூடிய முகமது மொக்பர் அவர்களுக்கு எதிராக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அமெரிக்கா பொருளாதார தடைகளையும் இன்னும் ஏனைய தடைகளையும் விதித்திருந்தது. ஈரானினுடைய ஏவுகணை மற்றும் ட்ரோன் உற்பத்திகளுடன் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான வேலை திட்டங்களையும் முகமது மொக்பர் அவர்கள் முன்னிலையிலிருந்து நடத்தி வைத்துள்ளார். மேலும் ரஷ்யாவுக்கு ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் வழங்குவதில் முகமது மொக்பர் அவர்கள் மிக முக்கிய இடத்தையும் பிடித்துள்ளார். எனவே தான் அமெரிக்க அரசானது இவருக்கு எதிராக பல்வேறுபட்ட தடைகளையும் விதித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். அடுத்து வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஈரானிலே ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மேலும் குறித்த திகதியில் எந்தவிதமான தடைகளும் இல்லாமல் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் எனவும் ஈரானினுடைய தலைமை வட்டாரங்கள் குறிப்பிட்டுள்ளன. அத்தோடு ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி ஈரானினுடைய ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதை போன்று ஜூலை மாதம் எட்டாம் தேதி ஈரானுக்கான புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்படுவார் என்றும் குறிப்பிட்டுள்ளார்கள். அடுத்து மறைந்த ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்களுடைய விபத்து தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு ஈரானின் ஆயுத படைகளுடைய தளபதி மேஜர் ஜெனரல் பகேரி அவர்கள் உயர்மட்ட குழு ஒன்றை நியமித்துள்ளார். பிரிகேடியர் அலி அப்துல் அவர்களுடைய தலைமையில் தான் குறித்த விசாரணை குழுவானது நியமிக்கப்பட்டுள்ளது. தற்போது அவர்கள் விபத்து நடைபெற்ற இடத்தில் முழுமையான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். மேலும் குறித்த விசாரணைகள் முடிவடைந்ததற்கு பிறகு விரைவில் விசாரணை அறிக்கை வெளியிடப்படும் எனவும் ஈரானுடைய அரசு தெரிவித்துள்ளது.
இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் ரஃபா பிரதேசத்திலே இனப்படுகொலை தாக்குதல்களை ஆரம்பித்ததை தொடர்ந்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினரும் அவர்களுடைய தாக்குதல்களுடைய வீரியத்தினை அதிகப்படுத்தியுள்ளார்கள். மேலும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஒவ்வொரு நாளும் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலை இலக்கு வைத்து ஐம்பதுக்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களையும் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார்கள். இதனை உறுதிப்படுத்தும் முகமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கான் ஊடகம் இவ்வாறு தெரிவித்துள்ளது. ஆரம்பத்திலே வடக்கு பிரதேசத்தில் ஒரு நாளைக்கு இருபது தொடக்கம் முப்பது வரையிலான சைரன்கள் ஒலித்தன. ஆனால் தற்போது ஒரு நாளைக்கு எண்பதுக்கும் அதிகமான சைரன்கள் ஒலிக்கின்றன. இந்த சைரன் ஒலி சத்தத்தினாலே எங்களுடைய மக்கள் மன அழுத்தத்திற்குள் தள்ளப்பட்டு வருகின்றார்கள் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கான் ஊடகம் செய்திகளில் குறிப்பிட்டுள்ளது. கடந்த மூன்று தினங்களில் மாத்திரம் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் நாற்பத்தி ஐந்திற்கும் அதிகமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் அவர்களுடைய தாக்குதல் திட்டங்களையும் தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடிய இடங்களையும் தாக்குதல் தந்திரங்களையும் நேரத்தினையும் முழுமையாக மாற்றி வருகின்றார்கள். gaza விலே பலஸ்தீனிய போராளிகள் எவ்வாறு புதிய தந்திரங்களை பயன்படுத்தி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்களோ அதே போன்று ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் ஹிஸ்புல்லா இராணுவத்தினரும் அவர்களுடைய தாக்குதல் திறன்களை மாற்றி அமைத்து உக்கிரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆரம்பத்தில் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் லெபனான் எல்லையிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் பிரதேசத்திலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தளங்களை இலக்கு வைத்தே தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். பிறகு அதனை படிப்படியாக அதிகரித்து பத்து கிலோமீட்டர் பதினைந்து கிலோமீட்டர் எல்லையில் இருக்கக்கூடிய பிரதேசங்களை இலக்கு வைத்து உக்கிரமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். தற்போது ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் இந்த எல்லையினை இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொடக்க முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரையில் அதிகரித்துள்ளார்கள். முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தளங்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய குடியேற்ற பிரதேசங்களை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு ஆரம்பித்துள்ளார்கள். இதனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் ஒரு மிகப்பெரிய சிக்கலுக்குள் தள்ளப்பட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் கலிலி பிரதேசத்திலே நிலத்திருடர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து முதன் முறையாக அகதி முகாம் ஒன்றினையும் அமைத்து வருகின்றார்கள். நாளை மறுதினம் குறித்த அகதி முகாமை திறந்து வைக்கவும் போகின்றார்கள். இப்படியான நிலைமையில் நேற்றைய தினம் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் குறித்த அகதி முகாமுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இராணுவ தளத்தினை இலக்கு வைத்தும் அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்த ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் அவர்களுடைய படை எண்ணிக்கையிலும் படைகளுடைய தாக்குதல்களிலும் பல்வேறுபட்ட மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளார்கள். இதனால் தற்போது ஹிஸ்புல்லா இராணுவத்தின் பல படையினர் ஒன்றிணைந்து குறித்த புள்ளியை சுற்றி வளைத்து தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் எல்லைப்புறத்தில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா இராணுவ வீரர்களின் எண்ணிக்கையினை அதிகரித்துள்ளார்கள். இவ்வாறு பல்வேறு திட்டங்களில் மாற்றங்களை ஏற்படுத்தி புதிய தந்திரங்களை பயன்படுத்தி ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் உக்கிரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலின் கஜர் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ தளத்தினை இலக்கு வைத்து அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த தாக்குதலை அவர்கள் சாதாரணமாக மேற்கொள்ளவில்லை. குறித்த இராணுவ தளத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதிகாரிகளும் ஒன்றிணைந்து இருக்கக்கூடிய தருணத்தில் தான் இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். இதனால் குறித்த தாக்குதலில் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் அதிகாரிகளும் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அதே போன்று மலிக்கியா பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டிருக்கக்கூடிய நான்கு புள்ளிகளை ஒரே நேரத்தில் தாக்கியுள்ளார்கள். ஹிஸ்புல்லா ராணுவத்தின் படைகள் ஒன்றிணைந்து இவர்களை சுற்றி வளைத்து ஒரே நேரத்தில் இந்த தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதனால் குறித்த தாக்குதலினால் அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தளங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய குறித்த படையினர் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இப்படியான நிலைமையில் ஹிஸ்புல்லா ராணுவத்தின் இன்னும் ஒரு பகுதி படையினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலின் குடியேற்ற பிரதேசங்களை இலக்கு வைத்து அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொள்ளக்கூடிய தாக்குதலுக்கு பதிலடி வழங்கும் முகமாகவே இந்த தாக்குதல்களை அவர்கள் மேற்கொண்டு வருகின்றார்கள். இது ஒரு புறம் இருக்க ஹிஸ்புல்லா ராணுவத்தின் இன்னும் ஒரு சில படைகள் ஒன்றிணைந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் உளவு தளங்களையும் உளவு கருவிகளையும் இலக்கு வைத்து தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதன் மூலமாக எல்லையிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் உளவு தளங்கள் தொடர்ச்சியாக சேதமடைந்து வருகின்றன. மேலும் இந்த தாக்குதல்களினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய பொருளாதார சேதங்களும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அத்தோடு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் எல்லை பிரதேசங்களில் மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ஆரம்பித்துள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் தாங்கி வாகனங்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் நிலைகளை இலக்கு வைத்தும் மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொள்வதற்கும் ஆரம்பித்துள்ளார்கள். அத்தோடு குறித்த வரைபடத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் நிலை கொண்டிருக்கக்கூடிய பகுதிகளையும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் நிலை கொண்டிருக்கக்கூடிய விதத்தையும் உங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். சிறிய சிவப்பு பெட்டிகளினால் காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் நிலை கொண்டிருக்கக்கூடிய பிரதேசமாகும். அதே போன்று நீலம் மற்றும் மஞ்சள் நிற சதுர பெட்டிகளினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் நிலைநிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசங்களாகும். மேலும் இந்த வரைபடத்திலிருந்து இன்னும் சில முக்கியமான விடயங்களையும் உங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் படைகளுடைய எண்ணிக்கையினை அதிகரித்துள்ளார்கள். அதாவது குறைந்த வீரர்களை கொண்டு அதிக படைகளை அமைத்துள்ளார்கள். அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் எல்லை முழுவதும் பறந்து காணப்படுவதில்லை. குறித்த பிரதேசங்களில் மாத்திரம் குழுவாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளார்கள். எனவே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் குறைந்த எண்ணிக்கையான வீரர்களை கொண்ட படைகளில் அதிகளவான படைகளை நிலைநிறுத்தி இருப்பதனால் ஹிஸ்புல்லா ராணுவ வீரர்களுக்கு இடையிலான உயிரிழப்புகள் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் குறித்த பிரதேசங்களில் கூட்டமாக இருப்பதனால் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அவர்களை இலக்கு வைத்து இலகுவான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். வெஸ்ட் பேங்கினுடைய ஜனின் பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளுக்கும் பலஸ்தீனிய போராளிகளுக்கும் இடையில் உக்கிரமான சண்டை இடம்பெற்று வருகின்றது. அதாவது இன்று காலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் விசேட படைப்பிரிவினர் ஜனின் பிரதேசத்திற்குள்ளே நுழைந்துள்ளார்கள். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்திற்கும் அதிகமான சிப்பாய்களை உள்ளடக்கிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் படைக்குழு ஒன்று ஜனின் பிரதேசத்திலே முழுமையாக களமிறங்கியுள்ளது. ஐம்பதிற்கும் மேற்பட்ட போர் வாகனங்களுடனும் புல்டோசர் வண்டிகளுடனும் ஜனின் பிரதேசத்திலே களமிறங்கியுள்ளது. கடந்த இரண்டு வாரமாக ஜனின் பிரதேசத்திலே அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வந்தார்கள். ஜனின் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சோதனை சாவடிகளை இலக்கு வைத்தும் போர்த்தாங்கி வாகனங்களை இலக்கு வைத்தும் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வந்தார்கள். மேலும் இந்த தாக்குதலினால் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமும் அடைந்திருந்தார்கள். இதைத் தொடர்ந்து இன்று காலை ஜனின் பிரதேசத்திற்குள்ளே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் முழுமையாக சுற்றி வளைத்து தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளன. மேலும் இன்று காலை ஜனின் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகளும் அதிரடியான தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் ஜனின் வைத்தியசாலை அருகாமையில் திறந்த துப்பாக்கிச்சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இந்த துப்பாக்கிச்சூடு தாக்குதலினால் மூன்று சிறுவர்கள், இரண்டு ஆசிரியர்கள், ஒரு வைத்தியர் உட்பட பத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த இனப்படுகொலை தாக்குதலை தொடர்ந்து ஜெனின் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் அல் அக்ஸா படையினரும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களையும் அதிரடியான வெடிகுண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் மூன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் வாகனங்கள் வெடித்து சிதறியுள்ளன.
மேலும் ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அதே நேரம் குறித்த தாக்குதலின் போது இரண்டு பலஸ்தீனிய போராளிகளும் வீரமரணம் அடைந்துள்ளார்கள். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஜெனின் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வீதிகளையும் சிதைத்து வருகின்றது. புல்டோசர் வண்டிகள் மூலமாக ஜெனின் பிரதேசத்தினூடாக செல்லக்கூடிய வீதிகள் அனைத்தையும் சிதைத்து வருகின்றது. இவை தொடர்பான காணொலிகளும் வெளியாகியுள்ளன. மேலும் ஜெனின் பிரதேசத்தை முழுமையாக சுற்றி வளைத்து இரண்டு வாரங்களுக்கு தாக்குதல்களை மேற்கொள்ளப் போவதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அறிவித்துள்ளது. உண்மையிலேயே ஜெனின் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை திசை திருப்புவதற்காகவும் gaza வில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய படைகளுடைய எண்ணிக்கையை குறைப்பதற்காகவுமே இவ்வாறான தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தார்கள். அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே குவிக்கப்படும் போது ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சில சிப்பாய் படைகளை மீள பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றன. அத்தோடு இன்றைய தினம் டூபாஸ் மற்றும் துல்கராம் பிரதேசங்களிலும் பலஸ்தீனிய போராளிகள் தாக்குதல்களை அதிகப்படுத்தியுள்ளார்கள். டூபாஸ் பிரதேசத்திலே ஒரு புல்டோசர் வண்டியை சிதைத்துள்ளார்கள். மேலும் துல்கராம் பிரதேசத்தில் தொடர்ச்சியான துப்பாக்கிச்சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இவை தொடர்பான காணொலிகளும் வெளியாகியுள்ளன. அவற்றையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிடுகின்றேன். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவத்தின் பராட்ரூப்பர் படையினுடைய துணை தளபதி சேனல் டுவெல் ஊடகத்தில் நடைபெற்ற பேட்டியின் போது இவ்வாறு தெரிவித்திருந்தார். வடக்கு gaza பிரதேசத்தை நாம் தாக்கிய முந்தைய காலங்களை ஒப்பிடும்போது ஹமாஸ் படையினர் அவர்களுடைய அனைத்து விதமான தந்திரங்களையும் மாற்றிக் கொண்டுள்ளார்கள் என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஜபலியா பிரதேசத்திற்குள்ளே நாங்கள் நுழையும் போது ஹமாஸ் படைகள் இவ்வாறு தான் தாக்குதல்களை மேற்கொள்வார்கள் என நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் அவர்கள் வழமைக்கு மாறான திட்டங்களை மேற்கொண்டு பதுங்கியிருந்து எங்கள் மீது தாக்குதல்களை மேற்கொண்டார்கள். மேலும் அவர்கள் வித்தியாசமான நெருங்கிய துப்பாக்கிச்சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். ஆரம்பத்தில் ஒரு படையினர் மாத்திரமே வருகை தந்து துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களை மேற்கொள்வார்கள். ஆனால் தற்போது தந்திரங்களை மாற்றி பல படையினர் வருகை தந்து எங்கள் மீது துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். நாங்கள் எவற்றையெல்லாம் எதிர்பார்த்து சென்றோமோ அவற்றிற்கு தலைகீழாகவே அனைத்தும் நடைபெற்றன. அத்தோடு எங்களுடைய வான்வழி தாக்குதலினால் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அழிவினை அவர்கள் சாதகமாக பயன்படுத்திக் கொண்டார்கள். இடிந்த கட்டிடங்களையும் வீடுகளையும் ஹமாஸ் போராளிகள் சாதகமாக பயன்படுத்திக் கொண்டார்கள். மேலும் நாங்கள் ஒரு பிரதேசத்திற்குள்ளே நுழைந்ததும் அவர்கள் அவசரப்பட்டு தாக்குவதில்லை. அவர்கள் வைத்திருக்கக்கூடிய பொறியை நோக்கி எங்களை நகர்த்தி அவர்கள் தாக்குதல்களை மேற்கொள்கின்றார்கள். ஜபலியா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பல வீடுகளில் அவர்கள் வெடிகுண்டுகளை நிரப்பி வைத்திருந்தார்கள். மேலும் அவர்கள் எங்களை அந்த வீடுகளை நோக்கி நகர்த்தினார்கள். இவ்வாறான தாக்குதலினால் எங்கள் மத்தியில் அதிகளவான இழப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. அதே போன்று நாங்கள் எங்கு வருகின்றோம், எங்கு செல்கின்றோம், எதனை நோக்கி நகர்கின்றோம் என்பதனை அவர்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தார்கள். மேலும் எங்களுடைய திட்டங்களை அவர்கள் இலகுவாக புரிந்து கொண்டார்கள். gaza வின் யுத்தகளம் நாங்கள் நினைத்ததை விட மிக கடினமான யுத்தகளம் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அடுத்து பலஸ்தீனிய போராளிகள் ஜபலியா பிரதேசத்திலே தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை விளையாட்டு பொருட்களை போன்று அடித்து நொறுக்கி வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பலம் பொருந்திய மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் விளையாட்டு பொருட்களை போன்று gaza வின் யுத்த களத்தில் சிதறி கிடக்கின்றன. அத்தோடு ஜபலியா பிரதேசத்தினுடைய முகாமிற்குள்ளே நுழைய முடியாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் தொடர்ச்சியாக சிக்கிக் கொண்டுள்ளார்கள். அந்த அளவுக்கு பலஸ்தீனிய போராளிகள் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் டர்னாஸ் பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கிய அல் கசாம் படையினர் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயை அழித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்தினூடாக ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் யாசின் ஏவுகணையினை பயன்படுத்தி அந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை வெடிக்கச் செய்துள்ளார்கள். மேலும் குறித்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்துடன் வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அதிரடியான துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள்.
அதே போன்று குறித்த சிப்பாய்களை இலக்கு வைத்து யாசின் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் வெடித்து சிதறியுள்ளார்கள். மேலும் இவ்வாறு வெடித்து சிதறிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அள்ளிச் செல்வதற்காக ஒரு ஹெலிகாப்டரும் வருகை தந்துள்ளது. இதன்போது அல்கசாம் படையினர் சாம் செவன் ஏவுகணையினை பயன்படுத்தி குறித்த ஹெலிகாப்டரை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து அபு ஜைத்தூன் பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கிய ஒமர் அல் காசிம் படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே கட்டிடம் ஒன்றிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களையும் ஆர்பிஜி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலின் மூலமாகவும் குறித்த கட்டிடத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் ஆன்மாக்கள் வேட்டையாடப்பட்டுள்ளன. இந்த தாக்குதலை தொடர்ந்து ஜபலியாவின் கிழக்கு பிரதேசத்தில் அல்கசாம் படையினர் ஒரு சிக்கலான தரமான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தினூடாக வருகை தந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் இலக்கு வைத்து யாசின் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் வெடித்து சிதறியுள்ளது. மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் சிதைக்கப்பட்டுள்ளார்கள். இவ்வாறு சிதைக்கப்பட்ட சிப்பாய்களை அள்ளிச் செல்வதற்காக இன்னும் ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வண்டி ஒன்றும் வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தி அந்த ட்ரூப்ஸ் கெரியர் வண்டியை வெடிக்கச் செய்துள்ளார்கள். மேலும் குறித்த ட்ரூப்ஸ் கெரியர் வண்டியானது முழுமையாக தீப்பற்றி எரிந்துள்ளது. அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் தீக்கரையாக்கப்பட்டுள்ளார்கள். இவ்வாறு குறித்த பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய ஆன்மாக்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டதற்கு பிறகு மூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைக்குழு ஒன்று மீண்டும் வருகை தந்துள்ளன. இதன்போது அல்கசாம் படையினர் கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி ஒவ்வொரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக அளித்துள்ளார்கள். யாசின் ஏவுகணையை பயன்படுத்தியும் ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தியும் ஒவ்வொரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் வரிசையாக அளித்துள்ளார்கள். அத்தோடு குறித்த பிரதேசத்தில் அல்கசாம் படையினர் இந்த தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அதிரடியாக அல் அக்ஸா படையினரும் களமிறங்கியுள்ளார்கள். இதன்போது குறித்த பிரதேசத்தினூடாக வருகை தந்த இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் ஆசிப் வெடிகுண்டை பயன்படுத்தி அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து இன்று காலை தாலல் ஜட்டார் பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைக்குழு ஒன்று ஒரு கட்டிடத்தில் பதுங்கி இருந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் டிபிஜி ஏவுகணையினை பயன்படுத்தி அந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை கொத்து கொத்தாக அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்தினூடாக வருகை தந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை தண்டர் வெடிகுண்டை பயன்படுத்தி அல்கசாம் படையினர் வெடிக்கச் செய்துள்ளார்கள். மேலும் குறித்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்துடன் வந்த ஐந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை துப்பாக்கிச்சூடு தாக்குதலின் மூலம் பூஜ்ய தூரத்திலே அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து இன்று மாலை தாலல் ஜத்தார் பிரதேசத்தில் எட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் ஒரு பொறியிலே வசமாக சிக்கியுள்ளார்கள். அல்கசாம் படையினர் ஷவாஸ் வெடிகுண்டையும் ராதியா வெடிகுண்டையும் பயன்படுத்தி வைத்திருக்கக்கூடிய பொறியில் தான் வசமாக சிக்கியுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த இரண்டு வெடிகுண்டுகளும் வெடிக்கச் செய்யப்பட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அத்தோடு இன்று மாலை தாலல் ஜத்தார் பிரதேசத்தில் அல் அக்ஸா படையினரும் அதிரடியாக களமிறங்கி இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்துடன் வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து இயந்திர துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தரமான வீரியமான துப்பாக்கிச்சூடு தாக்குதலில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய ஆன்மாக்கள் விடுதலை பெற்றுள்ளன. அடுத்து ரஃபா பிரதேசத்தினுடைய மத்திய பகுதியை அடைய முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் பிலடெல்பியா பாதையினூடாக முன்னேறுவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல்சலாம் பகுதியில் இருக்கக்கூடிய பிரேசில் சுற்றுப்புற வட்டாரத்தை அடைந்துள்ளார்கள். மேலும் கடந்த பன்னிரண்டு மணித்தியாலங்களுக்குள் குறித்த பிரதேசத்திலே சிறிதளவிலான தாக்குதல்கள் இடம்பெற்றுள்ளன.
இதற்கமைவாக அல்கசாம் படையினர் பிரேசில் சுற்று வட்டாரத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே வீடொன்றில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதேபோன்று அல் டனூர் பிரதேசத்தில் அல் அக்ஸா படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் அதிரடியான இயந்திர துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக கடந்த பன்னிரண்டு மணித்தியாலங்களுக்குள் பதிமூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் மூன்று புல்டோசர் வண்டிகளும் ஒரு ட்ரூப்ஸ் கரியர் வண்டியும் ஒரு ஹெலிகாப்டரும் அளிக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று முப்பதிற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். மேலும் இருபத்தி ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்து வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.